கல்லூர் விழா கமிட்டியின் சார்பாக வருகை என வரவேற்கின்றோம் உலக புகழ் பெற்று தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களை மதுரை மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம் இந்த உலக புகழ் பெற்ற பாரம்பரியமான அலங்கார ஜல்லிக்கட்டு விழாவினை துவக்கி வைக்குவாறு பரிமாறு கேட்டுக் आदिलेश राम को बोला मंडल ये नहीं हां ये मुंडे एकडे प्रकारे याला खूप आहे खूप लाईट आहे केपरा मट